அதை வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம் எங்களுடைய இயக்குனரும் ஹீரோயின் வந்து நேராக கீழே கொண்டு போகலான்னு சொன்னதால ஒரு ஃபார்மாலிட்டிக்கு லக்மோ உங்கள்கிட்ட பேசின ஒரு பழக்கத்தில் சரி நான் முதல்ல பேச ஆரம்பிச்சுட்டு அப்புறம் கீழே கொண்டு வந்துட்டு போயிடலாம் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல ஏன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறதே ஒரு ஒரு நிறைய சண்டை சச்சரின் நடுவில் தான் இந்த படம் முதல்ல தொடர்ந்து இருக்குது முதல்ல அந்த இயக்குனரும் நடிகரும் ஒன்று சேர அந்த அந்த விஷயம் தொடர்ந்தது வந்து ஒரு எங்களுக்கே எதிர்பார்க்கல நானும் வந்து என்றைக்குமே இவரோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து அவரும் என்னோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து அதுக்கப்புறம் அவர் ரொம்ப சாதாரணமான ஒரு ஏன்னா ரெண்டு பேருக்கும் பெருசாக தனிப்பட்ட முறையில் கோவம் இல்லாதனால ஒரு சின்ன ஒரு பூ மலர்றதை போல அந்த அன்பு வந்து பல நேரம் கோவம் எல்லாம் மறந்து ஒரு அன்பாக மலர்ந்து அதுக்கப்புறம் வந்து கதை சொல்லி அதுக்கப்புறம் படப்படப்படம் எல்லாமே நடந்துருச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு அவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும் நான் எனக்கு லெசன் ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து தெரியும் இனிதான் மதானு பேசினேன் அவருக்கு நேஷனலோட வரும்போது நான் அவர் என்னோடய தென்மேற்கொரு படத்துக்கு அடிலாஸ் இன்வைட் பண்ண போனேன் நானும் அவர் மட்டும் தான் இருந்தோம் அவருக்கு வந்த மெசேஜ் எதுவும் நான் தான் படிச்சு ஃப்ளைட் டிக்கெட் எதுவும் நான் தான் படித்தேன் அப்படின்னு சொன்னேன் ஸோ எதுவும் ஒரு பெரிய சர்க்கிள் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆன மாதிரி இருந்தது ஸோ இந்த படம் தொடர்ந்ததே ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஒரு அனுபவம் அப்புறம் எங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி சத்ய ஜோதி பற்றி ரொம்ப நாள் தெரியும் ஆனால் அவங்க மூன்றாம் வரை இதெல்லாம் அவங்க பண்ணவங்க அது அங்கே தான் தொடங்கியிருக்காங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியம் சார் அவங்க ப்ரொடக்ஷன் வேலை பார்த்து எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் இது வந்து இவ்வளோ படங்கள் பண்ண இந்த நிறுவனத்தோடு நான் வந்து முதல் முறை செய்த படங்கள்லேருந்து டெய்லி ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது

கதை கதா பிடிச்சி போய் அவங்களுக்காக சொல்லி சொல்லிப்போனா அப்போ ரெண்டு பேரும் அவங்க ஏதாவது நல்லா வேலை செய்யும்போது ஒரு படம் ஒப்பணும் அப்படின்னு பேசிட்டு வந்தது அதுக்கப்புறம் இப்படி நடக்கும் எதிர்பார்க்கல ஏன்னா இந்த மாதிரியான ஒரு படம் நித்தியாவோட ஒப்புன்னு ரொம்ப ஆசை இருந்துச்சு ஆனா இந்த மாதிரியான ஒரு படத்துல அவங்களோட உற்பத்தம் பெரிய சந்தோஷம் படம் பார்க்கும்போது போது எல்லாருக்கும் தெரியும் இந்த கதாபாத்திரத்தில் நித்தியாவை தவிர வேற யாரையும் இமேஜினே பண்ணுறது தெரிஞ்சுக்கலாம் அவங்க பண்ண எல்லா தான் நினைக்கிறேன் நித்யா ஒரு படம் நடித்தாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்துல வேற ஒருத்தரை வச்சு பார்க்கவே முடியாது அதுதான் நித்யா ஏன்னா அது சும்மா வந்தோம் இது சீனு இது டயலாகு ஓகே இது கோரியோகிராஃபி இதை நடிப்போம் அப்படின்லாம் இல்லை அதை முழுமையாக புரிஞ்சிட்டு அது என்ன பண்ணலாமோ என்ன எப்படிலாம் பண்ணலாமோ டைரக்ட் என்னெல்லாம் தேவையோ இது எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுட்டு அதை அதை சரியாக பண்ணிடணும் மெனக்கிடக்கூடிய ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட் நான் நித்தியாவோட ஒர்க் பண்ணது ரொம்ப பெரிய சந்தோஷம் நித்யா நன்றி படத்துல பாண்டி சொல்லிட்டேன் சண்டே தான் சொன்னேன் நிறைய பேர் ஒர்க் பண்ணிருக்கோம் வச்சுக்கோங்களேன் நம்ம ரொம்ப தூரம் பிரயாணம் போயிட்டே இருக்கோம் அந்த பிரயாணம் செய்யப்பட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணோம்னா ஒவ்வொரு கிலோமீட்டர் மனசு தங்காது ஆனா அது ஒரு ஒரு அஞ்சாறு இடம் இருக்கும் எங்கேயாவது இழப்பாடு இருப்போம் எதாவது இடத்துல உட்காந்து ரசிச்சிருப்போம் எங்கேயாவது சாப்பிட்ருப்போம் இங்கேயும் சும்மா வெறும் நெய் இருந்திருக்கும் சில இடத்துல மேகங்கள் அழகாக அழைச்சிருப்போம் படங்கள் எடுத்திருப்போம் அந்த ஞாபகம் மட்டும் வந்து அந்த பிரயாணத்தினுடைய மெமரிஸ் அந்த மெமரிஸ் வந்து திரும்ப திரும்பி ஒரு முறை நினைக்கும் போது அந்த பிரயாணத்துக்கு போயிட்டு வரலான்னு தோணும் அந்த மாதிரி நான் அவரோட வேலை பார்த்துட்டேன் ரொம்ப அற்புதமான பிரயாணத்தில் இருக்கக்கூடிய ஞாபகங்களில் முக்கியமான ஞாபகம் வந்து இயக்குனர் திரு பாண்டியராஜைய எத்துல இயக்கத்தில் வேலை பார்த்தது அப்கோர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அந்த மனுஷன் டார்ச்சராக இருந்தாலும் சொல்லுவாங்க இந்த இவரோட படத்துல இவங்க பசங்க படுத்துருவாங்க யாராவது யாராவது பையன் அடிக்கிறதுக்கு ஆள் கொடுப்போம் ஒரு பையன் இல்லையா அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி எங்களை அடிக்கிறதுக்கு ஆள் வச்ச மாதிரி இந்த ஆள் தான் பண்றேன் அவங்க ரெண்டு பெரிய வந்து நித்யா மீனி விஜயசேகர் வச்சு டார்ச்சர் பண்ணுங்க அப்படின்னு நினச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சும்மா சொல்கிறேன் நான் நிஜமாவும் சொல்கிறேன் சும்மா மாதிரி நிஜமா சொல்றாங்க நிஜமா மாதிரி சும்மா சொல்றேன் இது எப்படி சொல்லணும் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னா பட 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 படப்படம் இருப்போம் ஆனால் இன்னும் அதை ரசித்தோம் ஷூட்டிங்னால் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கடைசி நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே உட்காந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்து திரும்பி ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து நாங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தோம் என்ன அதை விட்டு போகிறதுக்கு இல்லை இன்னும் அந்த ஷூட் வந்து இன்னும் ஒரு ஒரு வாரம் சும்மா ஏதாச்சும் எடுக்கலாமா அப்படின்னு தோணுச்சு அந்த அளவுக்கு ஏன்னா அது ஒரு பெரிய குடும்பமாக இருந்தது எல்லாருமே சரி தீபாக்காவாக இருக்கட்டும் சரவணாக இருக்கட்டும் ரோஹனாக இருக்கட்டும் இந்த தங்கச்சரஞ்சர் ராகவ் ராகவன் அவன் பேர் இருந்த சார் ரோஷினியாக இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் மகிழினி ஆக்சுவலாக அந்த குழந்தை வந்து முதல்ல ஆண் குழந்தையா அந்த ஸ்கிரிப்ட்ல மகிழ் அவ பேர் மகிழினி மகிழ் வந்ததுக்கு அப்புறம் அது அதோட சரியா அவளோட சரியான சார்ஸ்னு சொல்லி இந்த இந்த படத்துல எங்களை ஆசீர்வதிக்க வந்த தெய்வம்னா அந்த மகிழினு தான் நினைக்கிறேன் அந்த இவர் பேப்பர்ல எழுதுனதை எப்படா இவர்டுக்கு எழுதி வச்சிருக்காரு இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க குழந்தை தூங்குது திடீர்னு குழந்தை முடிக்குது திடீர்னு குழந்தை பேசுது அப்படிலாம் ஒருத்தர் எழுதும்போது நம்மளாம் நடிச்சிருவோம் ஒரு ஒரு வயசு குழந்தை இதெல்லாம் பண்ணணும்னா எப்படிதான் எக்ஸிக்யூட் பண்ண போறாங்கன்னு எனக்கு பெரிய ஆச்சரியம் வந்தது கேட்டேன் ஸோ இதெல்லாம் நடக்குமா சார் எழுதி வச்சிருக்கீங்கன்னா நடக்கும் சார் வாங்க சார் அப்படின்னு ஏன்னா நான் பசங்க பண்ணிருக்கேன் பசங்களுக்கு பண்ணியிருக்கேன் எனக்கு தெரியும் நான் நான் ஏதோ பேசுறேன் இப்ப ஓகே அதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க இந்த குழந்தை எப்படி எனக்கு பசங்க உள்ளே ஒரு ஒரு குழந்தை வந்து வீட்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும் ரொம்ப ரசிச்சேன் அந்த ஒரு அந்த ஒரு குழந்தை வந்து அந்த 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 கதையோ அந்த காட்சியோ வந்து ரொம்ப நிஜமானதாக உயிர் உள்ளதா அந்த குழந்தை எதுலயும் பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு பரவாயில்ல அது சுத்திக்கிட்டு இருக்கும்போதே வந்து அது ரொம்ப உயிர் உள்ளதா மாறுது அந்த மாதிரி மகிழ் அப்புறம் முத்துமணிமால ரெண்டு முத்துமணி முத்துமணிமால் கூட கொஞ்சம் வளர்ந்த குழந்தை அது ஆனால் மகிழ் வந்து ரொம்ப குத்தி பார்ப்பா ஆனால் இந்த கதையில் ஒரு டைரக்டர் என்னெல்லாம் எதிர்பார்த்தாரோ அது அத்தனையும் ரொம்ப அழகாக ஒரு ஸ்டேஜில் எங்களை புரிஞ்சுட்டா ஓகே இந்த ஷார்ட் எடுக்கிற நேரம் மட்டும்தான் நீங்கள் கூட இருக்கணும் இல்லையா மற்ற நேரம் நான் எங்கள் அப்பா கூட இருந்துக்கலான்னு பட் அந்த குழந்தை வந்து தீபா கூட ரொம்ப பெட்டாக இருந்தது என்னை பார்த்து கொஞ்சம் பயப்படும் மகிழ் வந்து இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து எங்களையும் எங்கள் தயாரிப்பாளரையும் படம் பார்க்க போகிறவங்க எல்லாரையும் கண்டிப்பாக மகிழ்விக்கக்கூடிய ஒரு ஒரு அவர் வர சீன்லாம் வந்து அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அது அவ்வளோ உயர்வட்டமாக இருக்கும் நான் அப்புறம் எங்கள் தந்தையாக பாராட்டினா இல்லை சொல்லணும்னா எங்கள் டீமில் வந்து அவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் இருக்காங்க செம்பன் வினோத் சார் அப்புறம் அவங்க அவங்க ஒய்ஃபாக நடிச்சாங்க சார் அவங்க கேள்வி ஜானிங்க மகியோ அவங்க இப்படி படத்தில் வந்துட்டு போகிற இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த நாகப்பாம்பு வினோத் சாகர் எல்லாருமே சரி படத்தில் இருந்த எல்லாருமே இந்த படத்தை ரொம்ப யோகி பாபு சார் எல்லாருமே சரி இந்த படத்தை ரொம்ப பரவாமல் அப்படின்னு அவங்க இது நாங்கள் டப்பிங் பார்க்கும்போது ரொம்ப ரசித்தோம் படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நிறையா பேர் சொன்னாங்க இது எங்களோட கதையை பார்க்குற மாதிரி இருந்தது ஸோ படம் பார்க்குற உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் ஸோ ஜூலை இருபத்தஞ்சி ரிலீஸ் ஆகுது முக்கியமாக சனா சனா எதிர்பார்க்கல வந்து ஒரு ஆல்பமே வந்து இவ்வளோ சிறப்பாக பண்ணி தருவாருங்கிறது படமும் பண்ணுறது தான் பட் நம்ம படம் வரும்போது இல்லை கொஞ்சம் எல்லாம் சரியாக அமைஞ்சுன்னு ஒரு பயம் இருக்கும் பட் சனா வந்து இந்த படம் படமாக பண்ணி கொடுத்தாரு கேமராமேன் சுகுமார் ஆர்ட் டைரக்டர் வீர சிம்மர் ஃபைட் மாஸ்டர் கலை எனக்கு அந்த பையனை வந்து பத்து மூணு தெரியும் எல்லா பேர்ட்டையும் சூப்பராக பண்ணி கொடுத்தான் கலை அப்புறம் பாபா பாஸ்கர் ஸோ இது ஒரு ஃபுல் பேக்ட் என்டர்டெய்னர் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அப்படி நாங்கள் மூணுமையாக நம்புகிறோம் ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகுது தியேட்டருக்கு வந்து பாருங்கள் ரொம்ப நன்றி தேங்க்ஸ் ஸோ மச்